சித்திரை மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் கோடி புண்ணியம் தரும் கடைசி சந்திர பிறை அதிகாலை தரிசனம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறுகிறது. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் உங்கள் அனைவருக்கும் உண்டாகிறது. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சித்தர்களின் சூட்சுமம் இங்கே உங்களுக்காக அன்புடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
அமாவாசைக்கு முன்னால் இன்னைக்கு தேதி 6/5/2024. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அமாவாசை, புதன்கிழமை கிருத்திகை. கிழக்கு நிலவு, அந்த கடைசி பிறை. நாளைக்கு அமாவாசைன்றனால எதுவும் பார்க்க முடியாது. இன்றைக்கி வந்து இருக்கு பாருங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மெல்லிய கீற்று பெருசு பண்ண ஆடு இருக்கு. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. காலை பிரார்த்தனைகள் உங்களுக்காக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இந்த பக்கம் வடபழனி கோயில் குளம். காலை 5:15. சென்னை வடபழனி. ஓம் அண்ணாசாமி, ஓம் ரத்தனசாமி, ஓம் பாக்கியலிங்கத்தம்பிரான் சித்தர்கள் திருவசனம். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் திருவடிகளே சரணம். இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. இன்றைக்கி அமாவாசை செவ்வாய்க்கிழமை, நாளை கிருத்திகை புதன்கிழமை. நல்லோர் நினைத்து நலம் பெறுக.
Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.